பாட்டி இந்த நவாப்பழம் எங்க பறிச்சுட்டு வந்த பாட்டி? நல்ல இனிப்பா இருக்க. கடையில வாங்கின பழம்ல லேசா உப்பு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி துவத்து கிடக்கும். இது அப்படி இல்லையே, சும்மா சாப்பிட நல்லா நல்லா இருக்க, நல்ல ருசியாவும் இருக்க, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. எங்க பாட்டி பறிச்சுட்டு வந்த அந்த பழத்தை? அது இந்த பக்கத்து தோட்டத்துக்காரிட்ட மரம் நிக்கு பத்திக்கா, என் பேத்தி வந்திருக்க ஒரு 4 பழம் தாயே அப்படின்னு கேட்டதுக்கு பழம் இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க மரத்துல ஏகப்பட்ட பழம் பழுத்து குலுங்குது பத்திக்கா. அவ 10 மணி 11 மணி தான் கிணத்து போவா. நான் விடிய காலத்துல பூரா பறிக்கிட்டு வந்தேன். நல்ல காத்துக்கு பழுத்த பழமா கீழே விழுந்து கிடந்துச்சு. அப்படி இருந்து நல்லா ருசியா இருக்கும் திங்கிறதுக்கு. நீ வேற பிள்ளைதாச்சும் பொம்மை எதுவும் நினைச்சிட்டு கிடப்பியா? அதான் நாலஞ்சாறு பார்த்து பறிக்கிட்டு வந்தா கிணத்துக்கு வர்றதுக்கு முன்ன. ஏன் பாட்டி வயசான காலத்துல இப்படி கலான் தலையாத, வயக்காரன் பார்த்தா மரத்துல கெட்டி வைக்க, கெட்டி வச்சு தொலி உரிச்சு கண்ணுல உப்பு வச்சு விட பாப்பான், உப்பு வத்தல வச்சு விட பாப்பான். இப்படி கலான் தலையாத, கலவான் தந்தாலும் எனக்கு கொண்டு தராத. நான் சாப்பிட்ட பிறகு என் பிள்ளை பிற பெருசா இருந்தா அப்படின்னா களவான் தலையும். அதனால எனக்கு கொண்டு தராத களவாண்ட பழத்தலாம். ஏ பேத்தியா உனக்கு தெரியாம இருக்காத, களவாண்டு திங்க பார்த்தா நல்லா ருசியா இருக்கும். இப்பதெல்லாம் சொன்ன செடி நேரத்துக்கு முன்ன ஏன் பாட்டி இந்த பழம் என்ன ருசியா இருக்கு, கடையில வாங்கின பழம் விட அமுட்டு ருசியா இருக்கு, எவ்வளவு அழகா ருசியா இருக்குன்னு சொன்னீங்க. களவாண்டு நல்லா ருசியா இருக்கும், கடையில வாங்கி நல்லா இருக்காத மாதிரி துவத்து கிடக்கும். நீ நாலஞ்சான பிறகு தின்னு பிள்ளைக்கு நல்லதான், தின்னு தின்னு நீ தும்பல களவாண்டு சும்மா சத்தம் போட்டு சொல்லாத, பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டு பிறகு வயகாட்டின்னு சொல்ல பாப்பறா.
ஏட்டி முடியுமா பேத்தியில அந்த நவ பழத்தையே கொடுக்காத நிறைய பேர் புள்ள பல நேரத்துல கண்ணங்கரையன்னு பறந்துடும். போதும் போது நவ பழம் கொடுத்து வேற பழத்தை கொடு, அதையே தின்னு தின்னு வேற புள்ள ரொம்ப கருப்பா வந்து பாரு, சண்டை கருப்பா பிரச்சனை தான். ஒன்னாலதான் என் பிள்ளை கருப்பா வந்துச்சு கருப்பா வந்துச்சு சொல்ல போறா.
கிழவா உனக்கு என்ன தெரியும், இந்த பழத்தை என் பேச்சால கொடுக்காதாங்க. இந்த பழத்தை பாரு முத்து முத்தா அப்படி அழகா இருக்க பாக்கிறதுக்கு. இதே மாதிரி பிள்ளை பிறந்தா உங்களுக்கு நான் வலிக்கா செய்யுது. நான் கருப்பா இருந்தா நல்லாதான் இருக்கு பழம், ஆனா பிள்ளையும் அழகா தான் இருக்கு. நீ சும்மா உனக்கு ஒண்ணு தெரியாது, நீ சாப்பிட பேச்சால. ஏ தாத்தா என்னது நான் பழம் சாப்பிட்டு பிள்ளை கருப்பா இருக்குமா? எனக்கு வேண்டாம் இந்த பழம். பாட்டி உனக்கு எல்லாம் தெரிஞ்சது, எனக்கு இந்த பழத்தை கூட தெரியும். என் பிள்ளை கருப்பா பிறக்குன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? சீ நீ வெறும் வெங்காய கிழவியா இருக்க, எனக்கு வேண்டாம் இந்த பழம், நீ வச்சு தின்னு பார்த்தேன். ஏன் பேத்தியால பிள்ளை கருப்பா பிறந்தானே கலரா பிறந்தானே, கலர்ல என்ன இருக்கு? ஒரு கொள்ளு பிறந்தா ஒரு கொள்ளு பேத்தி நல்லபடியா பெத்துதா, பெக்கிறதுக்கு நல்ல திராணி வேணும்ல, அதனால எல்லா பத்தி சாப்பிடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிள்ளை நல்லா தான் பிறக்கும். பாட்டி பையனா பிறந்தா பையன் கருப்பா பிறந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அவன் எங்கனையும் படிக்க போற இடத்துல வேலைக்கு போற இடத்துல ஒரு பிள்ளைய பார்த்து கூட்டு வந்துருவான், அவன் கல்யாணத்தை அவனே முடிச்சிடுவான். பட்டு பிள்ளை அப்படியே கருப்பா பிறந்தா அதுக்கு நகை நட்டு தேவைக்குன்னு என் பாடு திண்டாட்டம் ஆயிடுவோம். சும்மா என் வீட்டுக்காரர் இப்பவுமே கிணத்துலயே தான் கிடக்காரு, வீட்டுக்கார மாட்டேக்காரு. அதுல பொட்டு பிள்ளை பிறந்து கருப்பா பிறந்துச்சு அவ்வளவுதான், வீட்டுக்காரரே மறந்துடா இருப்பாரு, கிணத்துலயே தான் இருப்பாரு. என்ன செய்தா வேலை செய்தா வேலை செய்தா அங்கேதான் இருப்பாரு. என் மாமியா இருக்கல, என் மாமியா இந்த பிள்ளைய பத்திக்கிட்டு வாயகல் வாய் வெட்ட கருதான்னு பத்திச்சிருக்க பிள்ளைய அப்படின்னு என்ன அங்க இருக்க விட மாட்டேன், அப்புறம் இங்கே தான் இருக்கணும்.
ஏட்டி அந்த கொல்ல பழத்தை கூட அதை நீ திங்கணும்னு வச்சிருக்கியா? என் பேத்தியால கூட என் பேத்தி திங்கட்டும், அது நல்ல நீர் உள்ள பழம், நல்ல நீர் சத்து நிறைய கிடைக்குமா, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியா இருக்குமே, அந்த வெயிலுக்கு நல்ல இதமா இருக்கும் சாப்பிட்டா. அதை கொடுக்க மாட்டேன், சும்மா அந்த நவ பழத்தையே போட்டு திணிப்பா என் பேத்தியாளுக்கு. அந்த பழத்தை கூட அதை நீ திங்கலாம்னு வச்சிருக்கியா, நீ திங்கலான்னு அதை கூட்டிட்டு பேத்தியாளுக்கு அதை சாப்பிடட்டும்.
இந்த பேத்தியா இந்த கொல்லா பத்தியா நாலஞ்சு பார்த்து சாப்பிடு, இதையும் வச்சு கொறிச்சிக்கிட்டு இருக்காத. இது உடம்புக்கு நல்லது, நல்ல குளுமையாவும் இருக்கும், நல்ல இனிப்பாவும் இருக்கும், நல்ல புளிப்பாவும் இருக்கும், எல்லா சுவையில இருக்கும். நீ சாப்பிடு, இதையும் குறை சொல்லிட்டு இருக்காது. இதுனால பிள்ளை ஒண்ணு கருப்பா பிறக்காது, நல்ல சேவ சேவன்னு பிறக்கும். இதே அஞ்சாறு முழுங்கு எடுத்து. ஏன் பாட்டி இந்த கொல்லா பழத்தை சும்மா திங்கன்னா இல்ல உப்பு வச்சு திங்கன்னா நல்லா இருக்கும், உப்பு வச்சு தின்னா நல்லா இருக்குங்களா? நீ சும்மா தின்னு தின்னீங்க சரி உப்பு தந்தா நல்லா இருக்கும் திங்கிறதுக்கு.
ஏன் பேத்தியால எடுத்துக்கலாம் உப்பானு உப்பான்னு சொல்லிட்டு இருக்காத, எல்லாத்துக்கும் உப்பு படுத்திக்க கூடாது, உப்பு அரை உப்பு தான் சேர்க்கணும். இப்பவுமே உப்பு நிறைய படுத்துனா பிறகு பிரசவ டைம்ல ரொம்ப சரியாயிரும். பிரசரமா சுகரமா ரத்தம் இல்லாம அது இல்லாம இது இல்லாம நம்மள பாடா படுத்தி போடுவான். அதனால அரை உப்பு சேர்த்து சாப்பிடுது. புள்ள பிறந்தப்பறம் எப்படினாலும் சாப்பிட்டு புள்ள பெத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீ என்னத்தை சாப்பிட்டு சேர்த்துக்க, இப்ப அரை உப்பு சேர்த்து சாப்பிடு.
எப்ப என்ன ருசியா இருக்கு. மரத்துல இருந்து பழத்துக்குள்ள விழுந்தாலும் நல்ல ருசியா இருக்கும் போல. நான் பறிக்குமே நினைச்சேன் இந்த பழம் எனக்கு நல்லா இருக்கும் போது இதை ஃபர்ஸ்ட் பழம் சின்னதா நம்ம சண்டைக்குள்ள அப்படின்னு நினைச்சேன். நல்ல ருசியா இருக்கப்ப அந்த பழம்.
ஏடி பேத்தியாலும் பேத்தியாலும் இன்னும் தின்னுட்டு இருக்கல, பின்னாடி ஒரு பெரிய மனுஷன் இருக்கானே, சரி அவனுக்கு ரெண்டு கொடுத்தா தின்னுட்டு இருப்பானே, கெட்டனும் நம்மள வெறிக்க வரைக்கும் பாத்துட்டு இருக்கானே, அவனுக்கு நம்ம இதெல்லாம் கொடுக்கணும் வேற ஆறு கொடுப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லையா? நீ ஏன் பிள்ளை பக்கம் பாக்குற, உருண்டு உருண்டே எடுத்து உள்ள முழுகிட்டு இருக்க. என் பேத்தியாலும் சும்மா இருக்க, நீ தான் தின்னுக்கிட்டே இருக்க. ஏன் கிளடி எனக்கு ரெண்டு தான் நானும் திங்க.
வெளியே போய் ஏதாவது வேலையை பாக்கிறதுக்கு இங்க பொம்பளை என்ன செய்தாலும் என்ன திங்காலும் எது வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்கல. ஐயா மாமா அங்க ஒத்தியில கிணத்துல போய் சங்கடப்பட்டு கிடக்கான். அவனுக்கு ஒத்தாசி ஏதாவது வேலை செய்யாம சும்மா வீட்டுலயே தான் இருக்க வேண்டியது. அப்படியே காத்தார கால்நடையா நடந்து போயிட்டு வரலாம்ல. மாடு குட்டியெல்லாம் அங்க வெயில்ல கிடக்கும், அதை பார்த்துட்டு அந்த புடிச்சிட்டு வீட்டுக்கு வரலாம்ல. சும்மா வீட்டுல இருந்துகிட்டே எனக்கு தாயே உனக்கு தாயே என்ன திங்கமா லேசா வாய் அழிக்க கூடாது. என்ன திங்க எனக்கு தாயே நானும் திங்க அப்படின்னு இங்க கேட்டுட்டு இருக்க வேண்டியது. வேற வேலை ஏதாவது போய் பாருங்க, போங்க. இந்தாங்க ரெண்டு தின்னுட்டு போங்க. அந்த
ஞம், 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 ஞம். என்ன அருமையா இருக்கு. அதான் அந்த ஆலையில காலையில அந்த மரத்தை போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்பி வேரோட புடிங்கிடா கூட அந்த பாடு படுத்துது. அவ்வளவு நல்லா இனிப்பாதான் இருக்குன்னு. ஆமா என்ன ருசியா இருக்கு. பழத்தை உரிச்சு வச்சு திங்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு. நல்ல பெரிய பழம் உரிச்சமா வாய நிறைய போட்டு சவச்சமா முழுங்கணுமானா அது நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ருசியா இருக்கும். இது செட்டியக்கான இருக்கு, உள்ள பெரிய கொட்டையா இருக்கு, கருப்பு கலர் பெரிய கொட்டை தான் பெருசா இருக்கு, வெளியே செட்டியக்கான வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு. ஆனாலும் ருசியா தான் இருக்கு. யாராவது உரிச்சு தந்தா நல்லா சாப்பிடலாம். இந்த கிளை உரிச்சு தந்தா சாப்பிடலாம். கிளவி எங்க உரிச்சு தருவா சண்டைக்குள்ளாரு நம்மகிட்ட கேட்டா.
ஏ பாட்டி, அந்த காலத்துல இத்தனை பிள்ளைகளை பெற்றிருக்கிய, பிள்ளை வைக்கும்போது ரொம்ப வலிக்குமோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி. நீ எப்படி பத்துன்னு சொல்ல, நானும் உன்னைய மாதிரி பெத்துருக்கேன். எனக்கு பிள்ளை வைக்கனால ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் பயப்படாத பேத்தியால, நம்ம குடும்பத்துல எல்லாத்துக்கும் சுகப்பிரசவம் தான். எனக்கும் எல்லா பிள்ளைகளும் சுகப்பிரசவம் தான். நான் நல்லபடியா பெத்து எடுத்துட்டேன்னா நீயும் நல்லபடியா பெத்து எடுப்ப, பயப்படாத. அதெல்லாம் முந்தி உள்ள காலத்துல ஆஸ்பத்திரி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பயப்படணும். இப்பதான் எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரி, உடனே ஆஸ்பத்திரி போயிடலாம். நீ அதுக்கு வேணது பயந்துட்டு கிடக்காத. முந்திலாம் ரெண்டு வயசான பாட்டி தான் வந்து பேர்காலம் பாப்பா, பக்கு பக்குன்னு வாய வச்சுட்டு வருவா, அவதான் பேர்காலம் பார்த்து விடுவா. இப்ப அப்படியே இப்ப லேசா வலிச்ச உடனே ஆஸ்பத்திரிக்கு உடனே பிள்ளை பிறந்துரும். அதுக்கெல்லாம் நீ பயந்துட்டு இருக்க. நம்ம சுகப்பிரசவத்துல பெற்றுலாம், பயப்படாத பயப்படாத.
ஏன் பேத்தியால உங்க அப்பா பிறந்த கதை என்னன்னு ஒண்ணு தெரியுமா? உங்க பாட்டியா பிரசவத்துக்கு என் அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அங்க போய் 2 நாள்ல சரியான வயிறு வலி வந்து பிள்ளை பிறக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டு பிறகு பக்கத்துல 2 வயசான கலையை கூட்டு வந்து பேர்காலம் பார்த்தாவ. வேற இவ அப்ப நடந்தே வந்தான். 2 நாள் ஆயிட்டு சொல்ல வரதுக்கு. இங்க 2 நாள் கழிச்சு எனக்கு சொன்னாவ பிள்ளை பிறந்தது, உங்களுக்கு மொபைல் பிறந்திருக்கா அப்படின்னு சிரிச்ச மொத்தம் அதை சொல்லிட்டு போனாரு. அப்ப என்ன கார் உண்டா என்ன உண்டு, ஒண்ணு கிடையாது, வந்த மாட்டு வண்டியில உடனே எல்லாம் நடந்தா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா. இப்ப உள்ள காலத்துல அப்படியே லேசா வயிறு வலிச்சாலும் உடனே ஆஸ்பத்திரி போயிடலாம், நீ பயப்படாத.
ஏ சின்னதாயி, உங்க அப்பா பிறந்த வருஷம் சரியான மழை. அதுக்கு முந்தின வருஷம்லாம் மழையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. குடி தண்ணிக்கே ரொம்ப பஞ்சமாயிட்டு. உங்க அப்பா பிறந்த வருஷத்துல சரியான மழை வந்து எல்லா இடமும் விளைஞ்சு கிடந்துச்சு. அப்படியே ஒரு மழை. என் கல்யாணம் முடிஞ்சு அத்தனை வருஷம் இருந்திருக்கேன், நான் அப்படியே ஒரு மழையை பார்த்ததே இல்லை. அந்த வரையும் தான் சரியான மழை பெஞ்சிச்சு. மழைன மழை, அப்படியே ஒரு மழை. ஏ பாட்டி, என்னது வீட்டுக்குள்ள தட்டு தட்ட ஒரே பழமா வச்சிருக்கேன்? ஒரு நாள் இப்படி பழம் வச்சு நான் பார்த்ததே இல்லையே. பாரு, சின்னதாய் வந்தாதான் எல்லாம் வருது, பழம் வருது, விதவிதமா சாப்பாடு, விதவிதமா பண்டம் செய்தாவ, என்னெல்லாமோ செய்தாவ. நம்ம இருக்கும்போது கஞ்ச தவிர ஒண்ணு கிடையாது. சின்னதாய்க்கு தான் தனி மரியாதை. எங்க சின்னதாய் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி அப்படிதான், கல்யாணம் முடிஞ்ச பிறகு அப்படிதான். இந்த கிழவிய பாரு, முன்ன இருந்து சின்னதாய்க்கு எல்லாம் கொடுத்து திணிச்சுக்கிட்டு இருக்கா. நமக்கு ஒரு நாளா இப்படி தந்துருக்கலாம். ஒரு முட்டாய் இருந்திருப்பாள், ஒரு முட்டாய் எல்லாம் கடைக்கு தான் கூட்டி போயிருப்பாள். ஒண்ணும் கிடையாது. கிழவின கிழவி வெறும் விளங்காத கிழவியா இருக்கா. ஏன் சங்கீதாவ பிள்ளை வச்சு பொம்பளை, அவளுக்கு இப்ப பழம் கொடுக்க, எப்ப பழம் கொடுக்க? பிள்ளை பிறந்து பிறகு பழம் கொடுக்கணுங்க. அவ இப்ப பழங்கள் நிறைய சாப்பிட்டதுல பிரசவத்துக்கு அவளுக்கு கொஞ்சம் லேசா இருக்கும், அதாலும் பழம் கொடுக்கும். நீ கல்யாணம் முடிஞ்ச ஒரு பிள்ளை உண்டாய் உனக்கு ஏதாவது பழம் வாங்கி தரப்பா. சும்மா தின்னு தின்னுட்டு கை கால் வலிக்கு உனக்கு பழம் வேணும், பழம் உனக்கு பழம் ஒரு கேரா போ, அங்க போய் வேற ஏதாவது செய்யும்.
ஏ கிழவி சும்மா கடை, எனக்கு ஒரு பழம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். தாத்தா அந்த கிழவிய பாரு தாத்தா, என்னெல்லாம் சொல்லி திட்டுதா தாத்தா. நீ எனக்கு பழம் வாங்கி தா தாத்தா, வா நம்ம கடைக்கு போவோம் பழம் வாங்க.
ஏட்டி அதை தட்டு தட்டா நிறைய பழம் குமிச்சு வச்சிருக்கியா? நாலஞ்சாறு பழத்தை கூட பேத்தியா தின்னுட்டு போட்டு இதுவும் நம்ம பிள்ளைதான் அதுவும் நம்ம பிள்ளைதான். என்ன செய்ய பழம் திங்கணும்னு ஆசைப்படுறதால ஒரு 4 பழத்தை கூட சாப்பிட்டு பார்ப்போம். சின்னதா என்ன அவ்வளவு பத்தியமா சாப்பிட பாப்போம். குடு ஒரு 4 பழம் குடு.